மதி மாந்தனின் தாய். மனித இன பரிணாம வளர்ச்சியில் மனித குரங்கிலிருந்து மாந்த இனம் பரிணாமம் அடைய காரணமாக இருந்து தாங்க முடியாத வலிகளைச் சுமந்து தன் இனத்தின் அனைத்து பெண்களின் உயிர்களையும் தியாகம் செய்து மனித இனத்தை இந்த புவிக்கு பரிசளித்துவிட்டு மறைந்து போன ஓர் இனத்தின் வரலாறு இது. அந்த தியாக இனத்தின் பெயர் Lucy.
Tamizhadikaram.
Human evolution, அதாவது மனித பரிணாமம் என்கிற சொல்லாடலில் உள்ள பரிணாமம் என்பதற்கான தமிழ்ச்சொல் படிமலர்ச்சி என்பதாகும். ஹோமினிட்ஸ், அதாவது மனித இனம் என்பது ஓர் உயர்நிலை விலங்கு ஆகும். ஹோமினிட்ஸ் என்கிற பேரினத்திலிருந்து பல்வேறு படிமலர்ச்சி அடைந்து ஹோமோ சேப்பியன்ஸ் என்கிற மதிமாந்தன் நிலையை அடைந்திருக்கும் இனம்தான் தற்பொழுது இந்த பூமியில் வாழும் ஒரே மனித இனமாகும். விலங்கு நிலையிலிருந்து உயர்நிலை விலங்கு என்கிற நிலையை அடைவதற்காக மனித இனம் செய்த முதல் செயல்தான் 4 கால்களை கொண்டு நடப்பதற்கு பதிலாக 2 கால்களில் நடக்கத் தொடங்கியதாகும். அதுதான் இந்த புவியில் மனித இனம் செய்த முதல் புரட்சி. 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அந்த புரட்சி நடந்தது. மனித இனம் இதை திட்டமிட்டு செய்யவில்லை. திட்டமிடுகிற அளவுக்கு மனித மூளை அப்பொழுது வளர்ச்சியும் பெற்றிருக்கவில்லை. இயற்கையின் சூழலில் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக எழுந்த ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரில்தான் மனித இனம் தலை நிமிர்ந்து 2 கால்களில் நடக்கத் தொடங்கியது. டார்வின் எழுதிய உயிரினங்களின் தோற்றம் என்ற புத்தகத்தில் மனித இனத்தின் வளர்ச்சி பல்வேறு கிளைகளை கொண்ட ஒரு மரத்தை போன்றதென்று கூறுகிறார். அத்தகைய மனித மரத்தின் வேர்களை தேடி பயணித்த ஆய்வாளர்கள் தென்னாப்பிரிக்காவில் உள்ள ட்ரைமோலன் என்கிற ஒரு குகையில் அதற்கான தடயத்தை கண்டுபிடித்தார்கள். மனித குரங்குகளைப் போல மரங்களிலும் அதே நேரத்தில் தரையில் 2 கால்களை கொண்டு நடந்தும் இந்த புவியில் வாழ்ந்த ஓர் இனத்தின் மண்டை ஓடுதான் அந்த தடயம். ஏறக்குறைய 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் இந்த மண்ணில் வாழ்ந்த ஒரு பெண்ணின் தொல் எச்சம்தான் அந்த மண்டை ஓடு. மனித குரங்குக்கும் மனித இனத்துக்கும் இடைப்பட்ட உருவத்தில் அது இருந்தது.
அந்த இனத்துக்கு ஆய்வாளர்கள் ஆஸ்ட்ரலோபித்திகஸ் செடிபா என்கிற பெயரை வைத்தனர். அத்துடன் அந்த பெண்ணுக்கு லூசி என்கிற பெயரையும் வைத்தனர். அதன் பிறகு அந்த இனத்தைச் சேர்ந்த இன்னும் பல எலும்புக்கூடுகளும் கிடைத்தன. அதில் சில 8 லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தைய எலும்புக்கூடுகளாகும். அதில் பெரும்பாலானவை பெண் எலும்புக்கூடுகளே. அது மட்டுமல்ல, அந்த பெண்கள் மகப்பேற்றின் பொழுது இறந்திருந்தார்கள் என்பதும் கண்டறியப்பட்டது. அதற்கான காரணத்தை கண்டறிந்த போதுதான் அந்த இனத்தின் தியாகங்கள் உலகுக்கு தெரிய வந்தன. 4 கால்களில் நடக்கும் விலங்குகளில் பெரும்பாலான இனங்கள் குட்டிகளை ஈன்றவுடன் அந்த குட்டிகள் சிறிது நேரத்திலேயே எழுந்து நடக்கத் தொடங்கிவிடும். எடுத்துக்காட்டாக மான், குதிரை, மாடு போன்ற விலங்குகளை கூறலாம். சில விலங்குகளின் குட்டிகள் சில நாட்களில் எழுந்து நடக்கத் தொடங்கும். எடுத்துக்காட்டாக புலி, சிங்கம், பூனை, நாய் போன்றவற்றை கூறலாம். ஆனால் மனித இனத்தில் மட்டும் பிறந்த குழந்தைகள் எழுந்து நடக்க பல மாதங்கள் ஆகின்றதே, அது ஏன்? இதற்கான விடை அந்த லூசி இன எலும்புகளில் கிடைத்தன. அது மட்டுமல்ல, ஐந்தறிவு படைத்த விலங்குகள் எல்லாம் யாருடைய உதவியும் இல்லாமல் குட்டிகளை ஈனும் பொழுது ஆறறிவு படைத்த மனித இனத்துக்கு மட்டும் குழந்தை பெறும் பொழுது பிறரின் உதவி தேவைப்படுவது ஏன்? இதற்கான விடையும் அந்த லூசி இன எலும்புகளில் கிடைத்தன. 4 கால்களில் நடக்கும் விலங்குகளுக்கு அதன் இடுப்பு எலும்புகள் அகன்று இருப்பதால் அதனால் எளிதாக குட்டிகளை ஈன்றுவிட முடிகிறது. லூசி இனமும் 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் மற்ற விலங்குகளைப் போல 4 கால்களில்தான் நடந்து கொண்டிருந்தது. மற்ற விலங்குகளின் குட்டிகளைப் போலத்தான் லூசியின் குட்டிகளும் பிறந்தவுடனோ அல்லது சில நாட்களிலோ எழுந்து நடக்கக்கூடியதாக இருந்தன. ஏதோ ஒரு கட்டாயத்தின் பெயரில் அது 2 கால்களில் நடக்க வேண்டிய சூழல் ஏற்பட்ட பிறகு அந்த இனத்தின் இடுப்பு எலும்புகள் மெல்ல மெல்ல குறுகத் தொடங்கின. மெல்ல மெல்ல என்றால் சில ஆண்டுகள் அல்ல, சில லட்சம் ஆண்டுகள். அப்படி இடுப்பு எலும்பு குறுகத் தொடங்கியதால் அந்த இனத்தின் ஆண்களுக்கு எந்த சிக்கலும் ஏற்படவில்லை. ஆனால் பெண்களுக்கு இடுப்பு எலும்புகள் குறுகத் தொடங்கியதால் பிள்ளைகளை பெற்றெடுப்பதில் சிக்கல் ஏற்பட்டது.
பல லூசிகள் பிள்ளைகளை பெற்றெடுக்க முடியாமல் வலியில் துடிதுடித்து இறக்கத் தொடங்கின. கிட்டத்தட்ட 10 லட்சம் ஆண்டுகளில் 80 விழுக்காடு லூசிகள் இறந்து போனதாக ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். உயிர் பிழைத்த லூசிகள் காலப்போக்கில் குழந்தைகள் முழு வளர்ச்சி அடைவதற்கு முன்பே ஈன்றெடுக்கிற வகையில் படிமலர்ச்சி அடைந்தன. முழு வளர்ச்சி அடையாமல் பிறந்த குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக வளர்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. பெரிய விலங்குகளை வேட்டையாட தெரியாத நிலையில் தாவர உணவுகளையும் சிறு சிறு உயிரினங்களையும் லூசி இனம் உண்டு வாழ்ந்த காலம் அது. இப்பொழுது வாழும் வேட்டை விலங்குகளை விட உருவத்தில் மிகப்பெரிய மமுத் என்கிற பேருயிர்கள் வேறு வாழ்ந்து கொண்டிருந்தன அப்பொழுது. அவற்றின் தாக்குதல்களில் இருந்து தப்பித்து குழந்தைகளை வளர்த்தெடுக்க லூசிகள் பெரும்பாடுபட்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட துயர் மிகுந்த அக்காலகட்டம்தான் லூசிகள் தாய்மை உணர்வில் பெரும் படிமலர்ச்சி கண்ட காலமாகும். அந்த காலகட்டம்தான் நிமிர்நிலை மாந்த இனத்திலிருந்து உயர்நிலை மாந்த இனம் படிமலர்ச்சி அடைந்த காலமாகும். அப்பொழுதுதான் லூசி இனத்திலிருந்து ஒரு பிரிவாக மாந்த இனம் தழைத்தது. ஒரு மனித இனம் தழைக்கும் பொழுது ஒரு மனித இனம் அழிவதுதானே இயற்கை. அப்படி அழித்தொழிப்பதுதானே மனித குணமாகவும் இருந்தது. 2.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் லூசி இனம் இந்த மண்ணை விட்டு முற்றிலும் அழிந்து போனது. அழிந்து போனதா அல்லது அழிக்கப்பட்டதா என்பது காலத்துக்கே வெளிச்சம். அந்த லூசி இனத்திலிருந்துதான் மனித இனம் படிமலர்ச்சி அடைந்தது என்பதற்கான சான்று இன்றைக்கும் முழு வளர்ச்சி அடைவதற்கு முன்பே குழந்தைகளை பெற்றெடுக்கிற இனமாக மனித இனம் இருக்கிறது என்பதுதான். நாம் படிமலர்ச்சி அடைந்து மதிமாந்தனாக ஆவதற்கு காரணமாக இருந்த நம் மூதாதைய இனமான லூசி இனம் இந்த மண்ணை விட்டு மறைந்து போவதற்கு நாமே கூட காரணமாக இருந்திருக்கலாம். இரண்டு கால்களால் நடக்கத் தொடங்கியதால் லூசி இனத்தின் தாய்கள் பட்ட துயரங்களும் தியாகங்களும் எந்த சொற்களுக்குள்ளும் அடங்காது, எந்த மொழிகளுக்குள்ளும் அடங்காது. இந்த பூமி பந்தின் உயர்நிலை விலங்கு என்கிற கர்வத்தோடு நாம் இன்று தலை நிமிர்ந்து நடக்கிறோம் என்றால் அதற்கு லூசி என்கிற தாய் செய்த தியாகம்தான் காரணம் என்பது எத்தனை மனிதர்களுக்கு தெரியும்?